இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை செல்வரும் விண்ணரசும். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பத்தொன்பது, இறை சொற்றொடர்கள் இருபத்தி மூன்று முதல் முப்பது முடிய. இதன் விளக்கம் அறிவோம். பணக்காரர்கள் இறையரசின் பங்காளிகளாக முடியாது. ஏனெனில் இறையரசின் வாரிசுகள் ஏழைகளே. ஏழைகளுக்குடைய தயவினால் அவர்களுடைய நன்மதிப்பையும் நல்லாசியையும் பெறுவதனால் மட்டுமே ஏழைகள் அல்லாதோருக்கு இறையரசில் பங்குண்டு. ஏனெனில் பணபலம் இறைபலத்துக்கு எதிரான சக்தி. பணபலத்தை நேர்மையற்ற வழிகளில் பயன்படுத்துவதாலேயே ஏழையர் மேலும் மேலும் ஏழ்மைக்கு தள்ளப்படுகின்றன. ஆனால் இங்கொருவர் அங்கொருவர் என யோபுவை போன்ற செல்வ இருக்கிறார்களே தவிர பணத்தை கொண்டு காரியம் சாதித்து பழகோ பணத்தின் மேல் நம்பிக்கை வைக்கின்றன. இறை அருளின் வல்லமை ஆண்டோடைய சீடர்களின் வாழ்வில் நிறைவாக செயல்பட்டிருந்தது. அவருடைய அழைப்பை கேட்டவுடனே அவர்கள் அனைத்தையும் விட்டு ஆண்டவரை பின்பற்றினார்கள். அவர்கள் அவ்வாறு பின்பற்றிய போது எவ்வித எதிர்பார்ப்புடனும் பின்பற்றியதாக தெரியவில்லை. ஆனால் நாளடைவில் பெரியவர்களாவது எப்படி, உயர் பதவிகளை கைப்பற்றுவது எப்படி என்பது போன்ற ஆர்வங்கள் அவர்களுக்குள் கிளர்ந்தெழ ஆரம்பித்தன. இதற்கு அடிப்படை காரணம் இறையாட்சி என்ற சொல்லில் காணப்பட்ட பிரச்சனையே. ஏனெனில் இறையாட்சியில் ஆளுகைகளோ பதவிகளோ இரா. இதை புரிந்து கொள்ளாமல் அவர்கள் இவ்வாறு கேட்கிறார்கள். சேவையில் திளைத்து துன்புறுவோருடன் துன்புற்று தமது ஆளுகை கொண்டு செல்பவர் கடவுள். சொத்துக்களை இழந்தோ பன்மடங்கு பெறுவர் என்ற ஆண்டவரின் வாக்குறுதி பணியின் வாயிலாக கிடைக்கும் ஆசி போன்றதுதான். இறை அரசை முன்னிட்டு வீட்டை துறப்போ இம்மையில் நூறு மடங்கு வீடுகளை பெறுவர் என இதன் இணைப்பகுதி மார்க் பத்து முப்பதில் காணப்படுகின்றது. அங்கே துன்பங்களோட கூட என்று தொடர் சேர்க்கப்பட்டிருப்பது கவனத்துக்குரியது. இறையரசின் நட்புறவுகளில் நூறு மடங்கு தாய் தந்தையரையும் சகோதர சகோதரிகளையும் நாம் பெற்றுக்கொள்கிறோமே, அதே இங்கு ஆண்டவர் குறிப்பிடுகின்றார்.
அன்பார்ந்தவர்களே, செல்வம் என்பது கடவுளால் கொடுக்கப்பட்ட கொடை என்பதால் இயேசு நிச்சயம் உடன்படுகிறார். அதில் இயேசுக்கு மாற்று கருத்தில்லை. ஆனால் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன் என்பதற்காக சுயநலத்தோடு வாழ்ந்தால் நிச்சயம் இறையாட்சிக்குள் நுழைய முடியாது என்பதுதான் இயேசுவின் போதனை. கடவுள் கொடுத்த செல்வத்தை மற்றவர்களின் நல்வாழ்வுக்காக, எளியவர்களின் துயர் துடைப்பதற்காக பயன்படுத்த வேண்டும். கடவுள் நிறைவுள்ளவராய் இருப்பது போல நாமும் நிறைவுள்ளவராய் மாற வேண்டும். அதற்கு செல்வம் ஒரு தடையாக இராதவாறு நாம் பார்த்து கொள்ள வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் செல்வத்தின் மேல் அதிக பற்று கொண்டுள்ளேனா? என இதயத்தில் இறைவனுக்கு முதலிடம் கொடுத்து வாழ்கின்றேனா? இயேசுவின் இறையாட்சி பணிக்காக நிறைவாக பணி செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் செல்வத்தின் மேல் அதிக பற்றுக்கொள்ளாமல் எங்களது இதயத்தில் உமக்கு முதலிடம் கொடுத்து வாழவும், இயேசுவின் இறையாட்சி பணிக்காக நிறைவாக செயல்படவும் வரந்தாரும். ஆமீன்.